வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள். கொடுங்க, நான் எடுக்கிறேன், நீங்கள் தேநீர்.
பல்வேறு பாரம்பரிய நெல் ரகங்களை இந்த உலகிற்கு மீட்டுக் கொடுத்த நெல் ஜெயராமன் அவர்களுடைய.
நெல் ஜெயராமன் பாரம்பரிய நெல் பாதுகாப்பு மையத்தினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் அருமை நண்பர் ராஜீவ் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன்.
அனைவருக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இயற்கை வேளாண் வாழ்வியலை நமது அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்கும் உயரிய எண்ணத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய கும்பகோணம் இயற்கை வேளாண் திருவிழாவை மிக சிறப்பாக ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய சோழ மண்டல இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பிற்கும் கும்பகோணம் ரோட்டரி இயக்கத்திற்கும் நெல் ஜெயராமன் பாரம்பரிய நெல் பாதுகாப்பு சார்பாக நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னைக்கு காலையிலிருந்து நம்ம ஒரு கருத்துக்களை கேட்டு உள்வாங்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். ஒரு விழா எப்போ வெற்றி அடையும்னா அந்த நிகழ்ச்சிக்கு பெருவாரியான விவசாயிகளும் குழந்தைகளும் கலந்து கொண்டு சிறப்பித்தால் மட்டும்தான் அந்த விழா சிறப்பிக்கும். சிறப்பு அழைப்பாளர்கள் கலந்து கொள்வதால் மட்டுமே ஒரு நிகழ்ச்சி வெற்றி அடையாது. அந்த நிகழ்ச்சியை பயனுள்ளதாக அடுத்தவர்களுக்கு கொண்டு சேர்த்தால் மட்டுமே அந்த நிகழ்வு மிகப்பெரிய அளவில் வெற்றி அடையும். கடந்த ஒரு மாத காலமாக இந்த நிகழ்வு வெற்றி பெறுவதற்காக போராடி வந்திருக்கக்கூடிய பசுமை எட்வின் ஐயா அவர்களுக்கும், மரியாதைக்குரிய திரு ராஜேந்திரன் ஐயா அவர்களுக்கும், டாக்டர் பாலசுப்ரமணியன் ஐயா அவர்களுக்கும், மேலும் இந்த குழுவில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் மிகப்பெரிய நன்றியை சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். உங்களுக்கு இயற்கை விவசாயம் எப்படின்னு சொல்லித்தர தேவை கிடையாது. என்ன காரணம் சொல்லுங்க? தமிழகத்திலேயே அதிக நெல்லை உற்பத்தி செய்யக்கூடிய நபர்கள் யாரு? நம்ம டெல்டா பகுதி தான். அதுவும் நெற்களஞ்சியம் சொல்லக்கூடிய தஞ்சை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி இந்த கும்பகோணம். உங்களுக்கு விவசாயிகளை சொல்லிக் கொடுக்கறதுக்காக இங்க யாருமே வரல. இங்க ஒண்ணு கூடி இருக்கிற ஒரே விஷயம், நம்ம அடுத்த தலைமுறைக்கு ஒரு நஞ்சில்லாத உணவை கொடுக்க வேண்டிய தார்மீக கடமை நம்ம ஒவ்வொருத்தருக்கும் இருக்கு. அந்த கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக தான் இந்த நிகழ்ச்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நம்ம எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, இயற்கை விவசாயத்துக்கு வராமல் இருக்கிறதுக்கான ஒரே காரணம், முக்கியமான காரணம், இது விளைச்சல் கம்மி, வருமானம் கம்மியாக வரும்னு சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு தான் இன்றளவும் விவசாயிகள் வச்சிட்டு இருக்கிறாங்க. ஐம்பது லட்சம் விவசாயிகள் இல்லை, ஐம்பதாயிரம் விவசாயிகள் மட்டும்தான் இயற்கை விவசாயிகளுக்கு வந்திருக்கிறதா பிரிட்டோராஜ் ஐயா குறிப்பிட்டிருந்தார். அவர் சொல்லக்கூடிய கணக்குங்கிறது ஒரு சதவீதம். நாங்க என்ன சொல்றோம்னா, ஒரு சதவீதத்துக்கும் கீழே இருந்தா கூட பிரச்சனை இல்லை. ஆனா இன்னைக்கு பாரம்பரிய நெல் ரகங்கள் மிகப்பெரிய அளவில் பேராபத்தில் இருக்கிறது. அதற்கு காரணம் என்னன்னா, இதற்கு முன்னாடி வந்து அந்த நெல்லை எடுத்து கொண்டு போனவங்க யாரும் பெரிய வருமானம் வரும், பெரிய லாபம் கிடைக்கும்லாம் யாரும் செய்யலை.
அவங்க கொள்கை ரீதியாக வந்தவங்க. ஆனால் இப்போ வரக்கூடிய நபர்கள் அந்த கொள்கை ரீதியாக வராங்களாங்கிற மிகப்பெரிய அச்சம் வந்து எங்களுக்கு இருக்கு. ஒரு பக்கம் இயற்கை விவசாயங்கிற போர் பேர்ல ரசாயனத்தை உற்பத்தி செய்யக்கூடிய நபர்கள் அதிகமாயிட்டாங்க. அதனால தான் உண்மையாக செய்யக்கூடிய விவசாயிகளுக்கு கிடைக்கக்கூடிய அந்த மதிப்பும் அந்த பொருளுக்கான உரிய விலையும் கிடைக்க மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாமல் செறிவூட்டப்பட்ட அரிசிங்கிறதும், ஒரு பக்கம் மேம்படுத்தப்பட்ட கருப்பு கோணிங்கிறதும், ஒரு பக்கம் மரபணு மாற்றப்பட்ட பயிர்கள்னு சொல்லிட்டு பல்வேறு விதமான தாக்குதலில் நம்ம பாரம்பரிய நெல் ரகங்கள் தள்ளாடிட்டு இருக்கு. இது போன்ற விழாக்கள் மூலமாகத்தான் நம் நெல்லை அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இந்த விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த விழாவை ஒருங்கிணைத்தவர்களுக்கு உங்களுடைய பலத்த கரவொலியை முதல் கொடுங்க அவங்களுக்கு. அதுபோல இது வந்து இரண்டாம் ஆண்டு, இந்த மண்டலம் நடத்துறது வந்து இரண்டாம் ஆண்டு. ஆனால் இதற்கு முன்பு இரண்டு ஆண்டுகளாக கும்பகோணத்தில் ஒரு வேளாண்மை திருவிழாவை ஒரு இளைஞராக நடத்தி வந்த திரு அப்பு அவர்களை ஒரு நிமிடம் எழுந்து நின்று அவருக்கும் ஒரு பலத்த கரவொலியை கொடுங்க. ஏன்னா அவர் இளைஞர், ஒரு என்னை போன்ற ஒரு இளைஞர் இந்த விஷயத்தை உங்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியாதான்னு தனிப்பட்ட முறையில் போராடி வரவங்க. இது மாதிரி எனக்கு மேடையில் மேலே உள்ளவங்க மட்டும் இல்லை, கீழே உள்ளவங்களே நான் நிறைய நபர்களை நான் எடுத்துக்காட்டாக சொல்ல முடியும் இந்த இயற்கை விவசாயத்தை பாதுகாக்கிறதுக்காக. ஐயா, நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்குறேன். அந்த ரசாயனம் சாகுபடி செய்யக்கூடிய நபர்களை பார்த்து ஒரே ஒரு கேள்வி தான் கேட்குறேன். விளைச்சல் கம்மின்னு சொல்றீங்க எங்களை பார்த்து, உங்களுக்கு வருமானம் வருதா நீங்க நினைச்சுக்கிறீங்க. நான்கு மாதமோ ஐந்து மாதமோ உங்களுடைய ஒரு ஏக்கருடைய வருமானத்தை நீங்களே சொல்லுங்க. உங்களுக்கு பதினைந்தாயிரத்தும் தாண்டி வருதான்னு நீங்க சொல்லுங்க, நாங்கள் ஒத்துக்கிறோம். நான்கு மாதம் ஐந்து மாதம் உழைப்பிற்கு ஒரு விவசாயிக்கு ஒரு ஏக்கருக்கு பதினைந்தாயிரம் மட்டுமே கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. சராசரியா மூவாயிரம் தான் ஒரு மாசத்துக்கு கிடைக்குது. ஒரு மாசத்துக்கு மூவாயிரம்னா ஒரு நாளைக்கு எவ்வளவு கிடைக்குது? எவ்வளவு கிடைக்குதுங்கய்யா? நூறு ரூபா கிடைக்குது. நீங்க எங்க வேணாலும் பாருங்க, ஒரு இந்தியாவிலே இல்ல உலகத்திலேயே நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட ஒரு சராசரியா ஒரு வருமானம் ஊதியம்னு சொல்லுவாங்கல்ல, அதை விட கம்மியா வாங்கிட்டு இருக்கவங்க யாரு? விவசாயிகள். இந்த நூறு ரூபா உனக்கு கிடைக்கணும்னா கூட யாரு எல்லாம் துணையா இருக்க வேண்டியதா இருக்கு? வேளாண்மை துறை ஒதுக்க வேண்டியதா இருக்கு, யூனிவர்சிட்டி இருக்க வேண்டியதா இருக்கு, பல கோடி நிதி ஒதுக்க வேண்டியதா இருக்கு. உங்களுடைய ஒரு மாய வலைக்குள்ள நீங்க இருக்கீங்க, நீங்க அதை விட்டு வெளில வரணும். அது மட்டும் இல்லாம இப்ப ஒரு வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்துவாங்க, மதிப்பு கூட்டி வைங்க, மதிப்பு கூட்டி வைங்க. நீங்க வந்து பாலை பாலா விற்காதீங்க, அதை தயிரா மாத்துங்க, வெண்ணையா மாத்துங்க, பன்னீரா மாத்துங்கன்னு கவர்ச்சிகரமான வார்த்தையாவே உங்களுக்கு சொல்றாங்க. உண்மையை சொல்ல போனா ஒரு மாடு வச்சிருக்க ஒரு பன்னீரை செஞ்சு வித்து லாபம் சம்பாதிச்சிட முடியுமா? நாங்க என்ன சொல்ல வரோம்னா, நம்மளால் ஒருபோதும் வியாபாரமா பார்த்ததே கிடையாதுங்க விவசாயத்தை. லாபங்கிறதே அடுத்துங்க. முதல்ல நீ சாப்பிட்றியா, உன் குழந்தைகள் சாப்பிட்றாங்களா, உன்னை சுத்தி இருக்கவங்க சாப்பிட்றாங்களாங்கிறத முதல் கட்டம். இன்னைக்கு பல விவசாயிகள் வீட்டு குடும்பத்திலேயே தானெல்லாம் தானே சாப்பிட்றது இல்லை, அவ்வளவு ஃபெர்டிலைசரை போட்டிருக்காங்க. அதுக்கு முன்னாடி எல்லாம் நெல் மூட்டை வீட்டுக்கு வராம போனதே கிடையாது. ஆனா இன்னைக்கு என்ன பண்றோம், அறுவடை பண்ண நெல்லை வயல்லே அனுப்புறக்கூடிய நிலைமை. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் எவ்வளவு ஃபெர்டிலைசர் போட்டிருக்கோம், இது சாப்பிட்டா நமக்கு நஞ்சுன்னு. ஆனா அவங்க என்ன போய் வாங்கி சாப்பிட்றாங்க? இன்னொருத்தவங்க உற்பத்தி செஞ்ச பாக்கெட் அரிசி வாங்கி சாப்பிட்றாங்க. நம்ம குழந்தைகளுக்கு கூட அரிசி பேரே தெரியலங்க.
அவங்க எல்லாம் பிராண்டு தான் தெரியுது. பசங்களுக்கு தெரியலன்னா கூட பரவாயில்ல, பெற்றோர்களுக்கே ஆசீர்வாதம், செம்பருத்தி பிராண்டு, இந்தியா கேட்டுன்னு பிராண்ட் நேம் தான் தெரியுது. அரிசி ரகத்தோட பேர் கூட தெரிய மாட்டேங்குது. மிகப்பெரிய அளவுல பாரம்பரியங்களை கொண்டு வரணும், இயற்கை விவசாயத்தை கொண்டு வரணும்னு போராடியவர்கள் ஐயா நம்மாழ்வார் மற்றும் நெல் ஜெயராமன். இன்னைக்கு அவங்க இருபது வருஷமா ஆயிடுச்சு. அவங்க இறந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமா நமக்கு மொத்தமா ஆயிருக்கு. நம்மளால ஒரு பத்து ரகத்தை மட்டும்தான் இன்னும் கொண்டு போய் சேர்த்திருக்க முடியுது, மக்களுக்கு தெரியப்படுத்துறது. அதுலயும் பிரபலமா இருக்கக்கூடியது மாப்பிள்ளை சம்பாவும் கருப்பு கவுனியும். அதுலயும் சில பேர் சொல்றாங்க மோனோபோலி ஆகிறது தப்பு தான், அதுல மாற்று கருத்தே இல்லை. அதே நேரத்தில் இந்த மாப்பிள்ளை சம்பாவையும் கருப்பு கவுனியையும் கொண்டு சேர்க்கறதுக்கு பல பேரோட உழைப்பு இருக்குங்க. இதுல ஐயா நெல் ஜெயராமன் அவர்கள் மீட்டெடுத்து கொடுத்தா கூட இன்னைய வரைக்கும் அதை சாகுபடி பண்ணிட்டு இருக்கிறது யாரு? விவசாயிகள். அந்த விவசாயிகள் அந்த கொள்கை இறுக்கி பிடிச்சிட்டு இருக்கிறதுனால தான் இன்னைய வரைக்கும் அது வந்திருக்கு. ஆனா சில பேர் நினைச்சுக்கிறாங்க நம்ம சொன்னனால தான் அது பிரபலம் ஆயிட்டுன்னு. உண்மை அப்படி கிடையாது. ஒவ்வொரு விவசாயியும் அதை பாதுகாத்து பரவலாக்கிட்டு இருக்கிறனால தான் அது பரவலாக்கிட்டு இருக்கு. அதே நேரத்தில் அதை விட சிறப்பு வாய்ந்த நெல் ரகங்கள் இருக்குன்னா உண்மை இருக்குது. நம்ம இழுப்பு பூ சம்பவா இருக்கட்டும், நவரவா இருக்கட்டும், கருங்குருவையா இருக்கட்டும், காட்டியானமா இருக்கட்டும், நம்ம நூத்தி எழுபத்தி நாலு ரகங்களுமே ஒவ்வொரு விதத்துல நம்ம மண்ணுக்கு மண் சார்ந்தது, நம் உடலுக்கு எந்த ஒரு தீங்கும் விளைவிக்காது. அதே நேரத்தில் நெல் மட்டுமே சர்வரோக நிவாரணம் கிடையாது. நம்ம சாப்பிடக்கூடிய அனைத்து வகையான விஷயத்திலையுமே நஞ்சு கலக்காத உணவுகளை கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது தான் நம்மளுடைய நோக்கங்கள். அதில் பெருவாரியாக நம்ம தமிழகத்தில் சாப்பிடக்கூடியது அரிசி. அதனால தான் இதை இதை கையில் எடுத்தாங்க. இதுவரைக்கும் காய்கறியில் இயற்கை விவசாயம் செய்து பெரிய அளவில் பெரிய வருமானங்களோ பெரிய புரட்சி ஏற்படுத்தியது கிடையாது. ஆனால் நெல்லில் மிகப்பெரிய அளவில் புரட்சிகள் ஏற்படுத்தப்பட்டு குறிப்பாக நமது டெல்டாவில் தான் அதிகமான இயற்கை விவசாயிகள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு ஒரே ஒரு கோரிக்கையை தான் வைத்துக் கொள்கிறேன். தயவு செய்து ஒற்றுமையாக இருந்து மிகப்பெரிய சவாலை எதிர்கோ எதிர்நோக்கி காத்திருக்க வேண்டிய காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். மிகப்பெரிய அச்சுறுத்தலில் இருக்கிறோம். இது போன்ற விழாக்களில் பெருவாரியான விவசாயிகள் கலந்து கொண்டு சிறப்பிக்க அன்புடன் வேண்டிக் கொண்டு இந்த வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.